ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சப்பாத்திக்கு Sidedish செய்ய போகிறீங்கன்னா இந்த கிரேவியை ஒரு ட்ரிப்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வேலையும் ரொம்ப ஈஸி தான். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இதில் வந்து 6 முட்டை சேர்த்துருக்கேன். இதில் வந்து 4 முட்டை மட்டும்தான் நான் வச்சு செய்ய போகிறேன். எத்தனை முட்டை வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு மண்சட்டி ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். மண்சட்டி நல்லா சூடானது பிறகு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானது பிறகு நான் வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். பல்லாரி வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைனா இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு துண்டு இஞ்சி ஒரு 4 பல் பூண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 10 முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீப்பாக வதக்கணும்லாம் தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு ஹாஃப் பாயில் வதக்கினாலே போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மண்சட்டியில் செஞ்சிட்ருக்கேன். உங்கள்கிட்ட வந்து மண்சட்டி இல்லை அப்படின்னா நார்மல் கடாயிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 முந்திரி சேர்த்தா தான் அந்த ரெசிபிக்கு வந்து ஹைலைட்டே ஒரு ரிச்சான ஒரு ஃப்ளேவர் கிடைக்கணும்னா 10 முந்திரி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது நல்லா வதங்கிடுச்சு. இதை ஒரு வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே, இதை இப்போ நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயம் ஆற வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்படி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 பேரும் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் ஜாஸ்தியாக இருந்தாங்க அப்படின்னா இதை அப்படியே டபுளாக எடுத்துக்கோங்க. 10 முந்திரிங்கிறது ஒரு 20 முந்திரி எடுத்துக்கோங்க. 2 வெங்காயங்கிறது 4 வெங்காயம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கரெக்டாக ஒரு 4 முட்டை மட்டும் தான் எடுத்திருக்கேன் இந்த ரெசிபிக்கு. உங்கள்கிட்ட வந்து வீட்டில் உள்ள மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் வந்து முட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முட்டையை சுற்றி இந்த மாதிரி கத்தி வச்சு லேசாக அந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே முட்டைக்குள்ளே இறங்கி டேஸ்டியாக இருக்கும் ரொம்ப. ஓகே, எல்லா முட்டையிலையும் இதே மாதிரி கீறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஓரளவுக்கு சூடானது பிறகு தனி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம முட்டை எடுத்து வச்சுருந்தோம்ல, இதில் ஆட் பண்ணிக்கிடலாம்.
முட்டையை வந்து ஜஸ்ட்டு 1 நிமிஷம் 2 நிமிஷம் மட்டும் லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து மசாலா தூள் ஆட் பண்ணும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் முட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நெக்ஸ்ட்டு அதே ஸ்டவ்லேயே மண்சட்டியை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வழக்கமாக சேர்க்குற மாதிரி கடலெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண்சட்டி பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டாக ஊருக்கு போகும்போது, அதாவது தசராவோட எங்கள் ஊருக்கு போனேன் திருநெல்வேலிக்கு, அப்போ தான் அந்த மண்சட்டி வாங்கிட்டு வந்தேன். இந்த மண்சட்டி பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் சந்தையில் வந்து வெறும் 60 ரூபா தான். இதே மண்சட்டி சென்னையில் பார்த்திங்கன்னா 300 ரூபா 350 ரூபாய்க்கு சொல்கிறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் எங்கள் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன். மண்சட்டி ரொம்ப தரமாக ரொம்ப நல்லா இருக்குது. அடுப்பில் வச்சு எரித்து நல்லா பழக்கிட்டேன். இது நான்வெஜ் செய்கிறதுக்கு முன்னாடி முட்டை வேக வைக்கிறது இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பழக்கியிருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து muttai gravy செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நல்லா பழக்கிக்கிட்டு இருக்கேன். இது வந்து muttai gravy எல்லாமே செஞ்சதுக்கு பிறகு அதிலே வச்சோன்னா ஒரு ஸ்மெல் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அதை வந்து muttai gravy செஞ்சதுக்கு பிறகு அதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடணும். நம்ம அதிலே வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மண் ஸ்மெல் வந்துட்டோம். அடிக்கடி எங்கள் வீட்டில் வந்து முட்டை வேக வைப்போம். அதனால் வந்து முட்டை வேக வைக்கும் போதெல்லாம் இந்த மண்சட்டியை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நான் பழக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருந்தேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு நம்ம வீட்டில் ஸ்பைசஸ் வச்சுருப்போம்ல, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாத்தையுமே ஒவ்வொரு பீஸ் தான் போடணும், நிறைய போடக்கூடாது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இவ்வளோ மட்டும் போட்டால் போதும். ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக ஒன்று ஒன்று போட்டால் போதும். அது நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இதோடய ஆட் பண்ணிடணும். வெங்காயம் முந்திரிலாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை இதோடய ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக உப்பும் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டு நல்லா கிண்டி விடுங்க. அந்த ரா ஸ்மெல் எல்லாமே போகணும். நெக்ஸ்ட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா 2 குழிக்கரண்டி அளவுக்கு, அதாவது சின்ன குழிக்கரண்டியாக இருந்தால் ஓகே தான், 2 குழிக்கரண்டி அளவுக்கு நான் கெட்டி தயிர் இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு புளிக்காத தயிராக இருந்தால் ஓகே, நல்லாயிருக்கும். 2 குழிக்கரண்டி அளவுக்கு புளிக்காத தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கினது பிறகு ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த எக்கை வந்து இதோடய ஆட் பண்ணிக்கிடலாம். முட்டை ஆட் பண்ணது பிறகு மசாலா எல்லாத்தையுமே ஒன்று போல் கிண்டி கொடுத்துட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஜஸ்ட்டு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கோங்க. அடியில் பிடிச்சிடாம பார்த்துக்கோங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வந்தது பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஓகே, ஒரு 3-4 நிமிஷத்துக்கு பிறகு நான் திறந்து பார்த்துக்கிட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே நிற்கிது. இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது மேலே கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் வந்து தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு லேசாக கிண்டி கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃபைனலாக. பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக நமக்கு வந்து எக் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஃப்கானி எக் கறி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்திக்கு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, மல்லி இலை, அப்புறம் வந்து கேர்ட்லாம் சேர்த்து, அதாவது தயிர்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒரு ரிச்சான ஃப்ளேவர் வந்து இந்த கிரேவியில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் மரிச்சு கிச்சனை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.